வணக்கம். சென்னை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மொத்தம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒம்பது தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். அவர்களுக்கு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். இது கேட்கறதுக்கும் சொல்வதற்கும் படு வெக்கமாக இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு ரூபாயில இருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் அவங்களுக்கு கொடுக்குறாங்க மாநகர காவல்துறையில். இதை வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதாம் ஆண்டு அரசாணை பிறப்பித்துள்ளது. கவர்மெண்ட் ஜிஓ போட்டிருக்காங்க. இதிலிருந்து இவ்வளோ பணம் கொடுக்கணும், சீனியாரிட்டி படி அவங்களுடைய வேலையை பொறுத்து சம்பளம் கொடுக்கணும்னு கவர்மெண்ட் ஜிஓ போட்டிருக்கு. ஆனால் அதே காவல்துறை, அதே சேலம் மாநகர் காவல்துறையில் என்ன கொடுக்குறாங்கன்னா தூய்மை பணியாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயில இருந்து மூணாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் சேலம் மாநகர காவல்துறையினர் அலுவலகத்தில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு இந்த சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ அங் அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான், இதுவும் கவ தமிழ்நாடு கவர்மெண்ட்டு தான், ஒரே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு தான், ஒரே வேலையை தான் செய்கிறாங்க தூய்மை பணியாளர்கள். இங்கே இங்கே செய்கிற வேலை தான் அங்கேயும் செய்ய போகிறாங்க. அப்போ இது என்ன டிஃப்ரென்ஸு? ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை மேற்கோள் இதை ரெஃபர் பண்ணி ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போடுறாங்க. காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்கள் சார்பில் ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்றாங்க. அது என்ன வழக்கு அப்படின்னா, இந்த மாதிரி சேலத்துக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது, எங்களுக்கு அது அந்த சேலத்துக்கு மாநகர் காவல் ஆணையர் அலுவலகத்தில் கொடுக்குற சம்பளத்தையும் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, சேலம் மாநகர் காவல் அலுவலகத்தில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் எவ்வளோ நிர்ணயிச்சிருக்கிறாங்களோ அதை வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு உத்தரவு பிறப்பித்துள்ளது. ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே உத்தரவு பிறப்பித்திருக்காங்க இந்த சம்பளத்தை கொடுக்கணும்னு. ஆனால் இந்த உத்தரவை சுப்ரீம் கோர்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு, உறுதி பண்ணியிருக்கு. அப்படி இருக்க இந்த உத்தரவை அமல்படுத்த இந்த உத்தரவை அமல்படுத்துகிற கவர்மெண்ட்டு அதை எதிர்த்து தான் தமிழக அந்த பணியாளர்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிருக்காங்க. போனோன்னா ஹைகோர்ட் என்ன பண்ணியிருக்குன்னா, தமிழக உள்துறை செயலாளராக இருந்த அமுதா, டிஜிபி சங்கர் ஜிவால் மற்றும் அப்போது இருந்த சென்னை மாநகர் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் ஆகியோருக்கு எதிராக அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. எப்படி உங்களுக்கு முதல்ல கண்டெம்ட் கோர்ட் போட்டிருக்காங்க. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன், பி டி ஆஷா ஆகியோர்கிட்ட இந்த இந்த பெஞ்சில் வருது. இது ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதிக்குள் கோர்ட் உத்தரவை அமல்படுத்தாவிட்டால் தமிழக உள்துறை செயலாளராக பணிபுரிந்த அமுதா, சென்னை காவல் ஆணையர் முன்னாள் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர், பிறகு டிஜிபி சங்கர் ஜிவால் இவர்களுக்கு எதிராக சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும். மூணு பேருக்கும் வாரண்ட்டை போடுங்க. வாரண்ட்டை போட்டுட்டு கோர்ட்டு உத்தரவை அவங்க அமல்படுத்திட்டா வாரண்ட்டை கேன்சல் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அவங்க மூணு பேர் மேலேயும் வாரண்ட்டை போடுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதி இதை ஒத்தி வச்சிட்டார். ஒத்தி வச்சிட்டாங்க ரெண்டு நீதிபதியும். அமுதா மேலேயும் சந்தீப் ராய் ரத்தோர் மேலேயும் டிஜிபி சங்கர் ஜிவால் மேலேயும் வாரண்ட்டு போட்டால் அந்த வாரண்ட்டை எக்ஸிக்யூட் பண்ணுறது யார்? அமலாக்கிறது யாருது? போலீஸ் தானே அமலாக்கணும். போலீஸ் யார் கையில் இருக்குது சொல்லுங்கள்? போலீஸ் யார் கையில் இருக்குது? தமிழக அரசுக்கிட்ட இருக்குது, டிஜிபி கையில் இருக்குது. போலீஸு அமல் பண்ணுமா? இதே காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு இந்த மாதிரி நிலைமை வந்தால் விட்டுருவாங்களா? என்ன சம்பளங்க தூய்மை பணியாளர்களுக்கு? அது எனக்கு இன்னும் ஒன்றும் புரியல. ஆயிரத்தி முந்நூறுரூவா சம்பளம்னா அப்போ அவங்க என்ன ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வேலை பார்ப்பாங்களா, ரெண்டு மணி நேரம் வேலை பார்ப்பாங்களா, இல்லை எட்டு மணி நேரத்துக்கு இந்த சம்பளமா? எனக்கு ஒன்றும் புரியல. தொழிலாளர் நல சட்டத்தில் இது வந்து சரியாக இருக்கா? சரியானது தானா? எட்டு மணி நேரம் வேலை பார்த்தாலுமே குறைஞ்சபட்சம் அவங்களுக்கு ஐநூறுரூபாலேருந்து எழுநூற்றம்பது ரூபா வரைக்கும் கொடுக்கணும். இது வந்து மாதத்துக்கு ஆயிரத்தி முந்நூறுவானா என்ன கணக்கு? அவங்க வந்து என்ன கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறாங்களா? ஒன்றுமே விளக்கணும், இதெல்லாம் மக்களுக்கு விளக்கணும். மக்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்கள்? தூய்மை பணியாளர்னா அவனும் மனுஷன் தானே. இந்த உலக இந்த பிரபஞ்சத்தில் அவனும் ஒரு மனுஷனாக பிறந்தவன் தானே. அவங்களும் வேலை செய்கிறாங்கல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு தூய்மை பணி வேலை. இப்போ அவங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுவா சம்பளம்னா எதன் அடிப்படையில் இதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. எதன் அடிப்படையிலே அவர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள் அதுவும் நமக்கு தெரியல. இப்போ கோர்ட்டுக்கு வந்த பிறகுதான் நமக்கு தெரியுது இந்த லட்சணம். இவ்வளோ பேர் வேலை வேலை பார்க்குறாங்க, காவல்துறையில் சம்பளத்தை கொடுக்காம வச்சுருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய அசிங்கம், எவ்வளோ பெரிய மானக்கேடுங்க. ஏங்க ஒரு ஒருத்தருடைய வேலையை வாங்கிக்கின்னு சம்பளம் கொடுக்கலன்னா என்னங்க அர்த்தம் அது சொல்லுங்கள்? போலீஸில் ஒரு எஸ்ஐக்கோ ஒரு இன்ஸ்பெக்டருக்கோ சம்பளம் கொடுக்காம இத்தனை வருஷமாக இருந்துருவீங்களா?
சொல்லுங்கள். டிஜிபி சம்பளம் வாங்காது போயிடுவாரா? உள்துறை செயலாளர் சம்பளம் வாங்காது போயிடுவாங்களா? சென்னை கமிஷனர் எனக்கு சம்பளம் வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரா? தூய்மை பணியாளர்கள் அவங்களுக்கு கேட்கறது நாய், ஒரு நாய் கிடையாது, ஒரு மனுஷன் கிடையாது, யாரும் கிடையாது. அடிச்சு போட்டாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. இப்போ அவங்களுக்காக என்ன பண்ண முடியும்? நம்ம வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்க முடியும். நம்ம சமுதாயத்தில் இருக்கிறவங்க அவலங்களை பார்த்து வேடிக்கை பார்ப்பது தானே நம்மளோட தொழில். அதை சுட்டி காட்டுறதுக்கோ தட்டி கேட்பதற்கோ அவர்களுக்கு அவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கோ எந்த அரசியல் கட்சியும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அடிப்படை வசதி, அடிப்படை கீழ்மட்ட லெவலில் பணிபுரிகிறார்கள். அவர்களுக்கு போய் சம்பளம் கொடுக்கலன்னா என்னங்க அர்த்தம் இது? இது என்ன நாடுங்க இது? சொல்லுங்க. இதை கேட்பதற்கு ஒரு அரசியல் கட்சியும் கிடையாதா? ஒரு கட்சி தலைவர்களுக்கும் இது கவனத்துக்கே வரலையா? எடப்பாடி பழனிசாமி கண்டதுக்கும் கொடி பிடிக்கிறாரு, கண்டதுக்கும் குரல் கொடுக்குறாரு, கண்டன குரல் எழுப்புறாரு. இது போன்று தூய்மை பணியாளர்கள் பாதிக்கப்படுகின்றார்களே, அவங்களுக்கு ஏதாவது பண்ணியிருப்பாரா இவர்? இவங்க ஆட்சி காலத்துல தான் நடந்துட்டு இருக்குது. அப்போ திமுகவும் கேட்டது கிடையாது. இப்போ திமுக ஆட்சி, அண்ணா திமுக கேட்டதில்லை. அப்போ இவங்கெல்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, எல்லாமே கூட்டு கொள்ளையர்கள். நியாயத்திற்கும் மனசாட்சிக்கும் சட்டத்திற்கும் நேர் நேர்மைக்கும் எதிராக செயல்படுபவர்கள் இந்த ஆட்சியாளர்கள். அவர் யாராக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், அண்ணா திமுகவாக இருக்கட்டும், ஒரு ஏழை தொழிலாளிங்க, துப்புரவு தொழிலாளிங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு யோக்கியது இல்லைன்னா எதுக்குங்க நீங்கள் டிஜிபியாக இருக்கிறீங்க? எதுக்குங்க நீங்கள் கமிஷனராக இருக்கிறீங்க? தூக்கி போட்டுட்டு போங்க. ஒரு நாள் உங்களால் அந்த தூய்மை பணி செய்ய முடியுமா? தூய்மை பணியாளராக ஒரு நாள் உங்களால் அந்த பணியை செய்ய முடியுமா? சொல்லுங்கள். உங்களுக்கு தான் யோக்கியது இல்லை செய்யறதுக்கு. அந்த பணியை செய்கின்ற அந்த ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு என்ன உங்கள் அப்பன் வீட்டு சம்பளமாக கொடுக்குறீங்க? கவர்மெண்ட் சம்பளத்தை கொடுக்கணும். அதை கொடுக்கறதுக்கு யோக்கியது இல்லைன்னா நீங்கள் தகுதியற்றவர்கள், திராணியற்றவர்கள். நீங்கள் ஒரு அதிகாரியாக பணிபுரிவதற்கு உங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது, எந்த முகாந்திரமும் கிடையாது, எந்த நாதியும் கிடையாது. கேட்கறது யார்? பார்ப்போம். என்ன வாரண்ட்டு போடுறாங்களா, இல்லை இவங்க ஊதியத்தை கொடுத்துட்றாங்களா, வாரண்ட்டை போட்டு மூணு பேரும் கூட்டம் வந்து கூண்டில் நிறுத்திடுறாங்களா என்னன்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.